பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் பதினொன்றாவது கணக்கு பார்க்கிறோம். F comma G comma H என்பன ஆறில் வரையறுக்கப்பட்ட மெய்மதிப்பு சார்புகள் எனில் F plus G composite H equal to F composite H plus G composite H என நிரூபிக்க. மேலும் F composite G plus H பற்றி என்ன கூற இயலும்? தகுந்த காரணங்களுடன் விடை தருக என கேட்கப்பட்டிருக்கு. F plus G composite H equal to F composite H plus G composite ஹெச்னு முதல்ல நிரூபிக்கணும். ஸோ இந்த கண நிரூபிக்கிறதுக்கு எஃப் காம்போசிட் ஜி அப்படிங்கிறத எப்படி முதல்ல எழுதலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எஃப் காம்போசிட் ஜி அப்படிங்கிறத எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதலாம். நிரூப வேண்டிய நிபந்தனையில் எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு F plus G composite H என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ F plus G composite H என்பதை எஃப்க்கு பதிலாக எஃப் பிளஸ் ஜின்னு இருக்குது, ஜிக்கு பதிலாக ஹெச்ன்னு இருக்குது. எனவே F of G of X அப்படின்னு எழுதிட்டோம் அப்படின்னா எஃப் பிளஸ் ஜி, எஃப்க்கு பதிலாக F plus G into H of எக்ஸ்ன்னு இதை எழுதலாம். Into H of X. கூட்டல்லையோ கழித்தல்லையோ இரண்டு சார்புகள் இருந்தது அப்படின்னா இரண்டையும் தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாம். எனும் பொழுது எஃப் ஆஃப் ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு இதை எழுதலாம். அடுத்து ஜி கூட ஹெச்சை இணைக்கிறப்ப G of H of X என இணைச்சி எழுதலாம். G of H of X. So F composite G என்பதை எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுகிறப்ப F of H of X என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா எஃப் காம்போசிட் ஹெச்ன்னு எழுதலாம். G of H of X என்பதை ஜி காம்போசிட் ஹெச் என எழுதிக்கலாம். எனவே நிறுவ வேண்டிய நிபந்தனையில் ஆர்ஹெச்எஸ் நமக்கு கிடைச்சது. F plus G composite H equal to F composite H plus G composite H என கிடைச்சது ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். தேர்ஃபோர் நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையை நிறுவிட்டோம். F plus G composite H equal to F composite H plus G composite H என்பது நிரூபிக்கப்பட்டது. மேலும் F composite G plus H பற்றி என்ன கூற இயலும் என கேட்டிருக்கிறாங்க. இப்போ எஃப் காம்போசிட் ஜி பிளஸ் ஹெச்சை எப்படி விரிவாக்கம் செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்கலாம். எஃப் காம்போசிட் கூற வேண்டியது F composite G plus H அப்படிங்கிறதோட மதிப்பை பற்றி ஆராயணும். எஃப் காம்போசிட் ஜி என்பதை எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுகிறோம். F composite G plus H என்பதை F of G plus H of எக்ஸ்ன்னு இதை எழுதிக்கலாம். F of G plus H of எக்ஸ்ன்னு இந்த மதிப்பு எழுதிக்கலாம். ஸோ எஃப் ஆஃப் கூட்டல் மற்றும் கழித்தல்ல இருந்ததுன்னா தனித்தனியாக பிரித்து எழுதிட்டோம்னா எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இதை எழுதலாம். அதே போல் F into H of X, F of H of எக்ஸ்ன்னு எழுதலாம். F of G of X என்பதை சேர்ப்புல எழுதுகிறப்ப எஃப் காம்போசிட் ஜின்னு எழுதலாம். எஃப் ஆஃப் ஹெச் ஆஃப் என்பதை சேர்ப்புல எழுதுகிறப்ப எஃப் காம்போசிட் ஹெச் என எழுதிக்கலாம். எனவே கிடைத்திருக்கக்கூடிய மதிப்பானது F composite G plus H equal to F composite G plus F composite H என கிடைத்துள்ளது. இப்போ இந்த மதிப்புகள் சரியா இல்லையா என நிரூபிக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்து இதை நிறுவுறோம் அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்புக்கு பதிலாக நம்மளா எடுக்கிறது தான், எந்த மதிப்புகள் வேணாலும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரை ஈஸியாக கணக்கிடுற மாதிரி எடுக்கலாம். F of x equal to x plus ஒன்று, g of x equal to x minus ஒன்று, h of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்க. இந்த மூன்று மதிப்புகளையும் இந்த சார்புல நிறுவலாம். இதில் இடது பக்கம் எல்ஹெச்எஸ்ல கணக்கிட வேண்டியது f composite g plus h. F composite g plus h எனும் பொழுது எஃப் காம்போசிட் அப்படியே எழுதிக்கிறோம். ஜி ப்ளஸ் ஹெச்சுக்கு ஜி மற்றும் ஹெச் என்ற சார்புகளை எழுதிக்கிறோம். ஜி என்ற சார்பானது எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஹெச் என்ற சார்பானது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். F composite x plus x எனும் பொழுது மதிப்பு மூணு எக்ஸு. இதை எப்படி எழுதிக்கலாம்னா எஃப் ஆஃப் மூணு எக்ஸ் என எழுதலாம். எஃப் ஆஃப் மூன்று எக்ஸு. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்புல எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் மூணு எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால மூன்று எக்ஸ்ன்னு பிரதியிடுறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்றில் எக்ஸுக்கு மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்கிறோம். அடுத்து ஆர்ஹெச்எஸ்ல நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எஃப் காம்போசிட் ஜியும் எஃப் காம்போசிட் ஹெச்சும் இருக்குது. இதனுடைய மதிப்பையும் கணக்கிட்டு பார்க்கலாம். எஃப் காம்போசிட் ஹெச் ஜி என்பதை எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் எஃப் காம்போசிட் ஹெச் என்பதை f of h of x என எழுதலாம். இப்போ f of g of x என்ற சார்பு எழுதிக்கலாம். ஜி ஆஃப் எக்ஸ் என்பது என்ன? எக்ஸ் மைனஸ் ஒன்று plus f of h of x என்ற சார்பானது இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இந்த மதிப்புகளை பிரதியிடுறப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பில் எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இங்கே பிரதியிடணும். முதல்ல எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. அடுத்த ஒன்றில் எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடணும். அப்போ ப்ளஸ் இரண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று, அது இல்லாமல் ஒன்றுங்கிற மதிப்பு இருக்குது. இது முதல் சார்பு. அடுத்து இரண்டாவது சார்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகுது, எக்ஸு மட்டும் இருக்குது. அடுத்த ஒன்றில் ரெண்டு எக்ஸு ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு. இதை கூட்டிக்கிட்டோம். எக்ஸ் என்ற மாறிகள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மூணு எக்ஸு ப்ளஸ் இரண்டு, மூன்று எக்ஸு ப்ளஸ் இரண்டு. இதை சமன்பாடு இரண்டுன்னு எடுக்கலாம். இப்போ ஒன்று மற்றும் இரண்டாவது சமன்பாடுகளிலிருந்து ஒன்று மற்றும் இரண்டு இரண்டிலிருந்து நாம் கணக்கிட்ட மதிப்பானது தவறான கூற்றாகும். எது தவறான கூற்று? F composite G plus H என்பது is not equal to F composite G plus F composite H என கிடைத்துள்ளது. Thank you.